வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. வியாழக்கிழமை ஜூன் மாதம் 27ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் ஆனி மாதம் 13ஆம் தேதி. இன்று தேய்பிறை சஷ்டி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்ட காலம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. இன்றைய சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் 5:55க்கு. இன்றைய திதி இரவு 8:50 வரை சஷ்டி, பின் சப்தமி. இன்றைய நட்சத்திரம் பிற்பகல் 2 மணி வரை சதயம் நட்சத்திரம், பின் உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை 5:54 வரை சித்தயோகம், பின் பிற்பகல் 2 மணி வரை மரண யோகம், பின் சித்தயோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூசம் நட்சத்திரம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சந்திரன், மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு பிறமொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ரகசியமான சில செயல்களின் மூலம் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். உடன்பிறப்புகள் ஆதரவாக இருப்பார்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாக இருக்கும். இன்றைய நாள் நம்பிக்கை அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு கைத்தொழில் மேன்மையை கொடுக்கும். திறமைகளை வெளிப்படுத்தி ஆதாயத்தை அடைவீர்கள். கௌரவ பொறுப்புகளின் மூலம் மதிப்புகள் உயரும். விருப்பமான செயல்களை செய்து முடிப்பீர்கள். ஆதரவாக இருந்தவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். சிந்தனைகளில் தெளிவு கிடைக்கும். இன்றைய நாள் பாராட்டுகள் உண்டாகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிலும் அலட்சியமின்றி செயல்படுவது நல்லது. செயல்திறனில் ஒரு விதமான மாற்றம் உண்டாகும். மருத்துவ துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். மூத்த சகோதரர்களால் சில விரயங்கள் உண்டாகும். கற்றலில் சில மாற்றங்கள் உண்டாகும். இன்றைய நாள் உதவி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு உயர் அதிகாரிகளை பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். வெளிநாட்டு வர்த்தகங்களில் சற்று கவனத்தோடு செயல்படுவது நல்லது. திடீர் பயணங்களால் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். எதிர்காலம் குறித்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. தந்தை வழி உறவுகளிடம் அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் தாமதம் உண்டாகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு மனதைய உறுத்திய கவலைகள் நீங்கும். செயல்பாடுகளில் துரிதம் உண்டாகும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த வேறுபாடுகள் நீங்கும். வெளிநாட்டு பயணம் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் உண்டாகும். இன்றைய நாள் ஊக்கம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு போட்டிகளில் ஈடுபட்டு திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். மனதை உறுத்திய பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். பெரியோர்களின் ஆலோசனைகள் மனதளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். கால்நடை பணிகளில் ஆதாயம் உண்டாகும். இன்றைய நாள் தனம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு வழக்கு தொடர்பான விரயங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நினைத்த சில பணிகளில் தாமதம் உண்டாகும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் நிம்மதியின்மை உண்டாகும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைப்பதில் அலைச்சல்கள் உண்டாகும். இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பூர்வீக சொத்துக்களால் விரயங்கள் உண்டாகும். குழந்தைகளின் வழியில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வித்தியாசமான கற்பனைகளால் மனதில் குழப்பம் உண்டாகும். பெரியோர்களிடத்தில் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்வது நல்லது. பொழுதுபோக்கு விஷயங்களில் கையிருப்புகள் குறையும். இன்றைய நாள் நிறைவு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். பாடங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். செயல்பாடுகளில் துரிதம் உண்டாகும். மனதளவில் புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். மறைமுக திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். இன்றைய நாள் ஓய்வு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு எதிலும் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. திட்டமிட்ட சில காரியங்களில் மாற்றம் உண்டாகும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்ப்பது நல்லது. பயனற்ற விவாதங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். இன்றைய நாள் பரிசு கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெண் சாம்பல் நிறம்.
கும்ப ராசிக்காரர்களுக்கு வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். தோற்றப்பொலிவில் சில மாற்றம் உண்டாகும். பணி நிமித்தமான விஷயங்களில் பொறுமையை கையாளுவது நல்லது. குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் நேர்மை உண்டாகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு ஆடம்பரமான பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். எதிர்பாராத சில பயணங்களால் சோர்வு உண்டாகும். முன்கோபமின்றி பொறுமையுடன் செயல்படுவது அவசியம். கடன் சார்ந்த விஷயங்களில் நிதானத்தை கையாளுவது நல்லது. அலுவலக பணிகளில் ஆர்வம் இல்லாத சூழல் உண்டாகும். தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. இன்றைய நாள் பாசம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.